கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்கள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இந்த ரெட் அலர்ட் ஆனது தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, கூடுதல் விவரம்.
நிலையில் இன்று தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி, கோவையில் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த இரண்டு மாவட்டங்களிலும் தொடர் கனமழை என்பது பதிவாகி வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்களுக்கு அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், நாளை தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.